Vidadhu Karuppu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தொடர்ச்சியா பேசப்படுற முக்கியமான ஒரு டாபிக்கா, ஹாட் டாபிக்கா இருக்கிறது இந்தி திணிப்பு. இந்தி திணிப்பு குறித்து திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் தோழர் காசு நாகராஜனிடம் விவாதிப்போம். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா இந்தி திணிப்பு இப்ப ஒரு பெரிய முக்கியமான ஒரு பேசு பொருளா இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தி தெரியாம இங்க இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலை கட்டமைக்க பிஜேபி தொடர்ச்சியா முயன்றுட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க சங் பரிவாருடைய அஜெண்டா, அவர்களுடைய திட்டம் இந்து ராஷ்டிரம், ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே இனம், இதெல்லாம் தான். அந்த அஜெண்டாவை நோக்கி நகர்வதற்கு இன்னைக்கு இப்போ ஒன்றியத்துல கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசை முழுமையாக சங் பரிவார் இயக்குகிறது, பயன்படுத்துகிறது. இயக்குகிறது என்பதை விட பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது தான். அதுல அவங்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக, தடையாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து தமிழ்நாடும் தந்தை பெரியாரும். தமிழ்நாட்டிற்குள் தந்தை பெரியாரை அந்நியப்படுத்த வேண்டும் என்பதற்காக கைக்கூலிகளை, அடிமைகளை, ஏவலாளிகளை வைத்து அந்த வேலைகளை ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய சமூக அரசியல் களத்தை அவர்கள் சரியாக புரிஞ்சுக்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா, இங்க நீ என்ன வேணாலும் பேசிடலாம், இங்க இருக்கக்கூடிய மொழியவோ இனம் சார்ந்த சிக்கல்களையோ கையில் எடுத்தால் அதை தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய முட்டாள்தனமாக. நான் வந்து 3 மொழியை நீ ஏத்துக்கிட்டீங்கன்னா தான் உனக்கு பணம் தருவேன் அப்படின்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் என்கிற ஒன்றிய அமைச்சர் சொல்லி இருப்பது என்பது அப்பட்டமான, சட்டவிரோதமான, சர்வாதிகாரமான, இன்னும் சொல்ல போனால் அயோக்கியத்தனமான ஒரு கருத்து. இந்த கருத்தை கேட்டுக்கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள் என்பதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கிறது.
இல்ல, ஒரு படி மேல போயிட்டு இந்தி தெரியாதவங்க எதுக்கு இந்தியாவுல இருக்கீங்க அப்படின்லாம் பிஜேபியை சார்ந்த ஆட்கள்லாம் நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவன் வந்து இனவா ரீதியாக இஸ்லாமியர்கள் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவதும், அதே மாதிரி அசாம்ல போற போது கறி மாட்டுக்கறி திங்கிறவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவதும் அது மாதிரியானதுதான். இப்ப மற்ற மாநிலங்கள்ல இந்தி எதிர்ப்பு என்பது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாட்டி கூட தமிழ்நாட்டிற்குள் இந்திய எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டினுடைய அடிப்படை அரசியலாகவே இருக்கிறது. சோ இங்க இந்திய மையப்படுத்தினா அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா, அண்ணாமலை போன்ற கிறுக்கு பயல்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா, இப்ப இந்திக்கு ஆதரவாக ஒரு பெரிய கூட்டம் கூடும்னு நினைச்சுக்கலாம். புள்ளி விவரம் இல்லாமல் பொய்யான தகவல்களை அறிக்கையில கொடுத்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் வந்திருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில இந்தியை தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களில் கூட இரண்டாவது மொழி அறிவே அந்த மக்களுக்கு கிடையாது. இரண்டாவது மொழி அறிவே கிடையாது. உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாநிலங்கள்ல இரண்டாவது மொழி அறிவே கிடையாது. பிரதமர் மோடிக்கே இரண்டாவது மொழி அறிவு இல்லையே.
இல்ல,
ட்ரம்ப் கூட பேசுறது பின்னாடி ஆள் வச்சு உட்கார்ந்திருக்காருல்ல.
கண்டிப்பா.
ஆட்டை ஆழுவதாக சொல்லுகிற பிரதமராக இருக்கக்கூடிய மோடிக்கு இரண்டாவது மொழி தெரியாது. நீ போய் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட ஆள் வச்சுட்டு பேசுற. தமிழ்நாட்டிற்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்ட கொண்டு வந்து 3 மொழி படிக்கணும்னு சொல்ல நாங்கள் சொல்றோம், இந்தியை தாய்மொழியாக கொண்டிருக்கிறவர்களே தமிழ்நாட்டு தெருக்களில் கூலிகளாக திரிகிற போது இருமொழி கொள்கையை வைத்து ஒயிட் காலர் ஜாப் என்று சொல்லுகிற உயர்ந்த பதவிகளில் எங்களுடைய பிள்ளைகள் 50 ஆண்டு காலமாக உலகம் முழுவதும் கோலோச்சி கொண்டிருக்கிற போது எங்களுக்கு இந்தி என்கிற அந்த முன்ன சொல்லுவாங்க குதிரைக்காரன் பாசைன்னு, இன்னைக்கு நாங்க சொல்றோம் இந்தி என்கிற இந்த வடநாட்டு கூலிகள் பேசுகிற அந்த மொழி எங்களுக்கு அவசியம் இல்லை. வேண்டுமானால் அவர்கள் தமிழ் கற்றுக்கொள்வார்கள்.
நன்றி தோழர்.